உனக்காகத்தான் செய்றேன் my wife. மகளுக்கு உள்ளூரிலே மாப்பிள்ளை முடிவானதுமே கணவன் ராமநாதனிடம் ஸ்ட்ரிக்டாக சொன்னார் பூங்கொடி. இந்தா பாருங்க, உங்க மகளை எந்த காரணத்தினாலையும் நம்ம வீட்டில் குடி வச்சிடாதீங்க. அவங்க தனி குடித்தனம் தான் இருக்கணும்னா வேற ஏரியாவில் இருக்கட்டும். நம்ம கூட இருந்தால் பிரச்சனை தான் வரும். அதனால தான் சொல்கிறேன். நான் சொல்கிறது உங்களுக்கு புரியுதா? புரியுது புரியுது என்பது போல தலையாட்டிய ராமநாதன் மகளுக்கு திருமணம் முடித்த உடனேயே அவளை தன் மாடி வீட்டிலேயே குடிவைத்தார். அது பூங்கொடிக்கு மிகவும் வேதனையை தந்தது. ஏனென்றால் அவருக்கு ராமநாதனின் குணம் நன்றாக தெரியும். எல்லோரையும் அதிகாரம் பண்ணுவார். யாரையும் அட்ஜஸ்ட் பண்ண மாட்டார். எல்லோரும் தன்னை அட்ஜஸ்ட் பண்ண வேண்டும் என்று நினைக்கின்ற டைப். இருப்பது ஒரே மகள். இவரது இந்த குணத்தால் அவள் வாழ்க்கை எங்கே வீணாகி போய்விடுமோ என்ற பயத்தாலேயே மகளை ஒன்றாக வைக்க வேண்டாம் என்று தலை தலையாக அடித்து கொண்டார். வழக்கம் போலவே பூங்கொடியின் பேச்சு கிணற்றில் போட்ட கல்லானது. ராமநாதன் தான் நினைத்ததை தான் செய்தார். இருக்கிறது ஒரே பொண்ணு, என்னால் அவளை விட்டுட்டு இருக்க முடியாது. நானும் எங்கள் வீட்டுக்கு ஒரே பொண்ணு தானே, எங்கப்பா மட்டும் என்னை விட்டுட்டு எப்படி இருந்தாரு என்று பூங்கொடி கேட்டதற்கு, உங்கள் அப்பா மாதிரி நான் கல் மனசுக்காரன் இல்லை, இத்தோடு இந்த பேச்சை விடு, கோபமானார் ராமநாதன். அதற்கு பின் பூங்கொடி வாயை திறக்கவில்லை. வந்துவிட்டாள் மகள் இந்து மாப்பிள்ளை இளங்கோவுடன். கோலாகலமாக மாடியிலேயே வந்து குடியேறினாள். ராமநாதனை கையில் பிடிக்கவே முடியவில்லை. முக்கால்வாசி நேரம் மாடியிலேயே இருந்தார். மகளும் மருமகனும் இரண்டு வாரம் லீவு போட்டிருந்தார்கள். அடிக்கடி வெளியே சென்று வந்தார்கள். இரவு நேரம் கெட்ட நேரத்தில் திரும்பினார்கள். இரவு அவர்கள் வரும் வரை விழித்திருந்து ராமநாதன் தான் கதவு திறந்து விடுவார். எதுக்குப்பா முழிச்சிட்டு இருக்கீங்க, உடம்பு கெட்டுடும், நீங்க தூங்க வேண்டியதுதானே என்று இந்து கேட்கும் போது அவருக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அதனால என்னம்மா, என் பொண்ணுக்காக தானே நான் முழிச்சிட்டு இருக்கேன், நீ ஒன்றும் அப்பாவை பற்றி கவலைப்படாதே. அப்படி சொல்வதில் அவருக்கு ஒரு பெருமை. இரண்டு வாரங்கள் போனதே தெரியவில்லை. இந்துவும் இளங்கோவும் ஆபீஸுக்கு கிளம்பும் நாள் வந்தது. காலையிலேயே பூங்கொடியிடம் அவர்களுக்கு காலை சாப்பாடு, மதிய உணவும் தயார் செய்ய சொல்லிவிட்டார் ராமநாதன். அவரே கடைக்கு சென்று தேவையான காய்கறிகளையும் பொருட்களையும் வாங்கி வந்தார். இத்தனை நாள் மூன்று பேருக்கு சமைத்து கொண்டிருந்த பூங்கொடி அன்றிலிருந்து நான்கு பேருக்கு சமைக்கத் தொடங்கினார். மொத்தத்தில் அவருடைய சமையல் அறையில் இருந்து அவருக்கு விடுதலை கிடைக்கவில்லை.
காலையில் ஆபீஸுக்கு போனால் இரவில்தான் இருவரும் வீடு திரும்புவார்கள். வரும் வழியிலேயே பெரும்பாலும் சாப்பிட்டு விடுவார்கள். ஆரம்பத்தில் சில மாதங்கள் தானே காய்கறிகள் வாங்கி தந்த ராமநாதனுக்கு நாட்கள் செல்ல செல்ல ஏதோ மாப்பிள்ளைக்கு தான் சர்வெண்ட் வேலை பார்க்கிறோமோ என்ற எண்ணம் தோன்ற ஆரம்பித்து விட்டது. அதைவிட மாதா மாதம் காய்கறிகள் வாங்கியதில் செலவு அதிகமானாற் போல் இருந்தது. அவருடைய பென்ஷன் பணத்தை வைத்தும் மாடியை வாடகைக்கு விட்டும் தான் வீட்டு செலவை சமாளித்து வந்தார்கள். மாடிக்கு மகள் குடி வந்ததிலிருந்து வாடகை வரவில்லை. அதுவும் கொஞ்சம் கையை கடித்தது. வாய்விட்டு வாடகை கேட்கவும் கூச்சமாக இருந்தது. அதனால் பூங்கொடியிடம் சொல்லி மகளிடம் வாடகை கேட்கச் சொன்னார். ஆனால் பூங்கொடியோ பிடிவாதமாக மறுத்துவிட்டார். நீங்க தானே குடி வச்சீங்க, நீங்களே பார்த்துக்கோங்க. ராமநாதனுக்கு என்ன செய்வதென்றே தெரியவில்லை. இப்படியே சென்றால் வேலைக்கு ஆகாது என்று தோன்ற இளங்கோவையே தினமும் காய்களை வாங்கி வரச் சொன்னார். அவருக்கு தேவைப்படும் மாத்திரைகளையும் இளங்கோவே வாங்கி வர வேண்டும். வீட்டில் ஏதாவது பொருள் ரிப்பேர் ஆனால் சம்பந்தப்பட்ட ஆளுக்கும் இளங்கோதான் ஃபோன் செய்து அவர்களை வர வைக்க வேண்டும். ஆரம்பத்தில் இந்த வேலைகளை செய்த இளங்கோவுக்கு நாட்கள் செல்ல செல்ல ஏதோ எந்நேரமும் தான் எடுபிடி வேலை பார்ப்பது போன்று தோன்ற ஆரம்பித்து விட்டது. இது என்ன பொழப்பு? மாப்பிள்ளை என்றால் தங்கத்தட்டில் தாங்குவார்கள் என்றுதான் கேள்விப்பட்டிருக்கிறோம். ஆனால் தான் கேள்விப்பட்ட மாதிரி இல்லையே, தானே எல்லா வேலையும் பார்க்க வேண்டி இருக்கிறதே என்று எரிச்சல் பட்டான். ஆனால் அதை வெளிக்காட்டிக் கொள்ளவில்லை. ஒரு முறை அவனுக்கு காய்ச்சல் வந்தது. இந்துவால் லீவு எடுக்க முடியவில்லை. மாமியார்தான் நேரா நேரத்துக்கு கஞ்சி வைத்து மாத்திரைகளையும் கொடுத்தது இளங்கோவை ரொம்பவே மெல்ட்டாக வைத்தது. அதன் பிறகு அவன் அடிக்கடி மாமியாருக்கு கிச்சனில் ஹெல்ப் பண்ண ஆரம்பித்தான். வெஜிடபிள்ஸ் கட் பண்ணி கொடுத்தான், மிக்சி போட்டான், சில சமயங்களில் கிரைண்டரில் மாவு அரைத்து கொடுத்தான். அவன் அம்மாவுக்கு உதவி பண்ணுவது இந்துவுக்கு ரொம்பவும் பிடித்திருந்தது. மகன் மாதிரி இருக்கிறாரே என்று மிகவும் சந்தோஷப்பட்டாள். பூங்கொடியோ கழுத்தில் தாலி ஏறிய நாளிலிருந்து இன்று வரை சமையல் அறையில் மூச்சு முட்ட முட்ட ஒற்றை ஆளாகத்தான் வேலை பார்த்திருக்கிறார். அப்படி இருந்தவருக்கு இப்போது மருமகன் வந்து உதவுவது ஏதோ கடவுளே நேரில் வந்து உதவுவது போல இருந்தது. கணவனும் சரி மகளும் சரி இது நாள் வரையில் அவருக்கு கிச்சனில் உதவியதில்லை. ஆனால் இன்றைக்கு வந்த மருமகன் இவ்வளவு உதவி செய்கிறாரே என்று மருமகன் மேல் தனி பாசமே ஏற்பட்டது. பெண்களே இப்படித்தான். சமையலறையில் உதவுபவர்கள் பெண்கள் மனதில் எளிதில் இடம் பிடித்து விடுவார்கள். ராமநாதனுக்குத்தான் சொல்ல முடியாத எரிச்சல். இத்தனை காலம் தனக்கு மட்டுமே பணிவிடை செய்து வந்த பூங்கொடி மருமகனுக்கு இப்போது பணிவிடை செய்வதாக அவருக்கு தோன்றியது. அது அவருக்கு சுத்தமாக பிடிக்கவில்லை. அதுவும் அன்றொரு நாள் மருமகன் வெஜிடபிள்ஸ் கட் பண்ணி கொண்டு இருந்த போது அவர் அவனை கடைக்கு போய் இரண்டு டியூப்லைட் வாங்கி வர சொன்னார். மருமகன் அசையவில்லை. அத்தைக்கு கிச்சனில் ஹெல்ப் பண்ணிட்டு இருக்கேன் மாமா, அப்புறமா வாங்குறேன் என்று சொல்லிவிட்டு அவன் பாட்டுக்கு காய்களை நறுக்கிக் கொண்டே இருந்தது ராமநாதனுக்கு பயங்கர ஆத்திரத்தை உண்டு பண்ணியது. தன்னை மதிக்க மாட்டேங்கிறான், ஆனால் மாமியாரை தலையில் தூக்கி வைத்து ஆடுகிறான். என்ன ஒரு அநியாயம் இது! இதற்குடனே ஒரு முடிவு கட்டியாக வேண்டும். ஏதோ அந்த குடும்பத்தில் மூவரும் தனக்கு எதிரணியாக நிற்பது போல் தோன்றியது அவருக்கு. இதை இப்படியே விட்டால் தான் காலம் முழுக்க தனித்து நிற்க வேண்டுமோ என்ற பயங்கூட மனதில் எழுந்தது. அது மட்டுமல்ல, ஏற்கனவே செலவு அதிகமாகிக் கொண்டு இருக்கிறது. கண்ட நேரங்களிலும் அவர்கள் வீட்டுக்கு வருவதால் வேலையும் அதிகமானாற்போல் இருக்கிறது. எதற்கு இந்த பாடு? பேசாமல் அவர்களை வேறு இடத்துக்கு போக சொல்லிவிட்டால் பணமும் மிச்சம், வேலையும் மிச்சம், நிம்மதியாக இருக்கலாம் முடிவெடுத்தார் ராமநாதன். ஒரு நாள் பூங்கொடியிடம் இது குறித்து பேச ஆரம்பித்தார். பூங்கொடி, நீ சொன்னதுக்காகவே நான் இவங்களை வேற வீட்டுக்கு அனுப்ப போறேன். நான் சொன்னதுக்காகவா? எனக்கு புரியலைங்க. நீதானே இவங்களை வேற ஏரியால குடி வைக்க சொன்ன, அதான் வேற ஏரியால குடி வைக்க போறேன். நான் எப்பங்க சொன்னேன்? என்ன பூங்கொடி இப்படி கேட்குற? நீதானே இந்துவுக்கு கல்யாணம் ஆன புதுசுல அவங்கள வேற ஏரியால குடி வைக்க சொன்ன? கல்யாணமான புதுசுல தானே சொன்னேன், ஆனா இப்ப சொல்லலையே. நீங்க இப்ப அவங்கள வேற ஏரியால குடி வைக்க போறது எனக்காகன்னு ஏன் சொல்றீங்க? அதுதாங்க புரியல. ராமநாதன் இதை எதிர்பார்க்கவில்லை. ஏதோ பூங்கொடிக்காக மகளை வேறிடத்தில் குடி வைக்கப் போவதாக ஒரு சீன் கிரியேட் பண்ணினால் அவர் நம்பி விடுவார், தானும் இப்போது இருக்கும் சில்லறை பிரச்சனைகளில் இருந்து தப்பித்து விடலாம் என கணக்கு போட்டார். ஆனால் எல்லாம் தவிடு பொடியாகிவிட்டது. இனி என்ன செய்ய என்று தெரியாமல் முழித்தார் ராமநாதன். பெண்கள் பிரச்சனை வரக்கூடாது என்று ஆரம்பத்திலே சில விஷயங்களை சொல்வார்கள். ஆனால் ஆண்கள் அப்போது அதை காதிலேயே வாங்கிக் கொள்ள மாட்டார்கள். ஆனால் அடிபட்டவுடன் தாங்கள் அடி வாங்கியது வெளியில் தெரியாமல் இருக்க வேண்டும் என்பதற்காக நீ சொன்னதால செஞ்சேன் என்ற போர்வையை போர்த்தி கொள்வார்கள். இதுதான் காலம் காலமாக
நடந்து வருகிறது.